கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டி நீக்கிறதுக்கு எளிமையாக ஒரு விஷயம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் செய்யலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமை செய்யலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கந்திருஷ்டி, நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் சுறுசுறுப்பாக நம்முடைய வேலைகளை செய்யணும், தடைகள் எல்லாமே நீங்கணும், நல்ல முன்னேற்றமாக போயிட்டே இருக்கும் தொழில் எல்லாமே. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். நம்ம வந்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு சில பொருட்கள் வாங்கி வச்சுருந்துருப்போம், இல்லை நம்மளே வெளியே போயிட்டு வரும்போது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு சிலருடைய அந்த கண் பார்வை பார்த்திங்கன்னா நமக்கு கண் திருஷ்டியாக மாறுது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே தடைகளாக இருக்குது. நம்மளால் வந்து என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். வீட்டில் அடிக்கடி சண்டைகள் ஏற்படுது, குடும்பமாக நம்ம வந்து அடிக்கடி வெளியே போகிறோம். அந்த வெளியே போகும்போது ஒரு சிலருடைய பார்வைகள் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்து மேலே படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது கந்திருஷ்டிக்கு. இது வந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பட் இதை தாண்டி நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக சொன்னோம்னா ரொம்ப லென்த்தாக போயிடும் வீடியோ. ஸோ அதனால் நம்முடைய பொதுவாகவே கந்திருஷ்டிக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த கந்திருஷ்டி நீங்கினாவே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம வந்து தொழிலையும் சரி, நம்ம வீட்டில் வருமானம் ஏற்படுறதுக்கும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். கண் திருஷ்டி நீங்கிட்டாவே நம்மளுடைய பிரச்சனைகள் பாதி சரியாக ஆரம்பிச்சிடும். நம்ம வேலைகளை நம்ம கரெக்டாக செய்ய ஆரம்பிப்போம். ஸோ இந்த பதிவில் ரொம்ப எளிமையாக நம்ம செய்யக்கூடிய கந்திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதில் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். உங்களால் எது செய்ய முடியுதோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. மூன்று கற்பூரம், கொஞ்சம் கல்லுப்பு, மூன்று மிளகாய். ஸோ மிளகாய் பார்த்தீங்கன்னா காம்போடையும் எடுத்துக்கலாம், காம்பு இல்லாமலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். இதே பெரிய ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்கன்னா இதில் கொஞ்சம் அளவு ஏற்றிக்கோங்க. கடுகு, மிளகு, உப்பு எல்லாமே கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. கற்பூரம் ஒரு ஐந்து வச்சுக்கலாம். மிளகு மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அளவு ஏற்றிக்கலாம். ஒற்றைப்படையில் வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இல்லை நாலு பேர் கூட இதை நீங்கள் நியூக்ளியர் ஃபேமிலின்றதுனால ஒரு நாலு பேருக்கு சுற்றுற அளவுக்கு இந்த பொருட்கள் உங்களுக்கு போதுமானது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி சுற்றணும்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எப்பொழுது வேணால் செய்யலாம். இன்கேஸ் ஒரு சிலர் பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க, வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்படின்னு நினைக்கும் போது அந்த டைமும் நீங்கள் செய்யலாம். ஸோ முடிஞ்ச வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணி இல்லை எட்டு மணிக்குள்ளே செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாத பட்சத்தில் இரவுக்குள்ளே ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். ஸோ நம்மளுடைய பெரியவங்க இதற்கு கூட முச்சந்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மண் இருந்துச்சுன்னா அப்படின்னா அதையும் கையில் எடுத்து சுற்றுவாங்க. பட் இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம எல்லாருமே அந்த மாதிரி எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் அந்த முச்சந்தி மண் அப்படின்றது மூணு ரோடு சந்திக்கிற இடம், அதுலேருந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி மண் எடுத்து சுற்றுவாங்க.
அது வந்து ஒரு சிலர் செய்ய முடியும், ஒரு சிலர் செய்ய முடியாது. ஸோ அது இல்லைனாலும் பரவாயில்ல, இது மட்டுமே உங்களுக்கு போதுமானது. ஸோ இப்போ இதை எப்படி வந்து ப்ராப்பராக சுற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே உட்கார வச்சுக்கோங்க. இப்போ வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்க செய்யலாம். இல்லை எங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லை, நான் நியூக்ளியர் ஃபேமிலி, எனக்கு வந்து அந்த மாதிரி சுற்றி போட பெரியவங்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்களே, அதாவது பெண்கள் தான் இதை செய்யணும். உங்களுடைய கணவர் குழந்தைகளை உட்கார வச்சு நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இப்படி சுற்றி போடும் பொழுது பெண்கள் வந்து யோசிக்கலாம், என் கணவர் என்னை விட பெரியவர், நான் அவருக்கு சுற்றி போடலாமா? நீங்கள் சுற்றி போடலாம், தவறு கிடையாது. இன்கேஸ் பெரியவங்க இருக்காங்கன்னா பெரியவங்க சுற்றி போட சொல்லுங்கள். இப்போ இதை வந்து எப்படி சுற்றி போடணும்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்து உட்கார வச்சுக்கோங்க. எல்லாருமே உட்காந்ததுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் கையில் வச்சும் சுற்றி போடலாம். இல்லைன்னா வந்து கோகோனட் ஷெல் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு சுற்றி போடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஆப்ஷன் உங்ககிட்ட எது வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும்னு பாருங்கள், அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து அடுப்பெல்லாம் இருக்குது, விறகு வச்சு நாங்கள் வந்து சமைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கிராமத்துலலாம் அந்த காலத்துலேயே பார்த்திங்கன்னா இதை சுற்றி எடுத்துகிட்டு போய் அடுப்பில் போட்டு வந்துடுவாங்க, அந்த நெருப்பில் போட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னா அதை செய்யலாம். அப்படி அந்த மாதிரி எல்லாமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கொட்டாங்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சியை எரிய வச்சுட்டு அதில் நீங்கள் சுற்றி எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வந்துடலாம். ஸோ அப்படி இல்லையா, கோகோனட் ஷெல் அந்த கொட்டாங்குச்சிலேயே இது எல்லா பொருட்களையும் வைத்து இதை கொட்டாங்குச்சியோடய சேர்த்து சுற்றிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெளியே எரிச்சிடலாம். இல்லைனா இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு பேப்பரில் வச்சு அதை எரிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது சரியாக வருமோ அதை நீங்கள் செய்யலாம். இதை சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே ஏதாச்சும் ஒரு பேப்பர் எரிய வச்சு அந்த பேப்பரில் போட்டுடலாம். இல்லைனா பேப்பருக்குள்ளே இதை வச்சு அப்படியே சும்மா கசக்கின மாதிரி வச்சுட்டு அந்த பேப்பரை அப்படியே கொளுத்திடலாம். ஸோ இந்த மாதிரி எது வேணால் செய்யலாம். இன்கேஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, இது எல்லாமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க, பால்கனி இருக்குது இல்லை வெளியே இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் செய்யலாம். நம்ம வந்து சாம்பிராணி போடக்கூடிய தூபக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெடியாக கொட்டாங்குச்சி எரிய வச்சு வச்சுருங்க. அதை எரிய வைக்கும் பொழுதுமே பார்த்து எரிய வைங்க. ஸோ நான் வந்து எப்படின்னா கேஸில் கொஞ்சமாக சிம்மில் வச்சு எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெருப்பு பிடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த ஸ்டாண்டில் வச்சுருவேன். ஸோ இது எல்லாமே செய்யும்போது நம்ம எப்போவுமே சேஃபாக செய்யணும். அதே மாதிரி நீங்கள் இதை எரிய வச்சுட்டு வெளியே ரெடியாக இருக்கு வச்சதுக்கப்புறம் சுற்றிட்டு அதை எடுத்துமே போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரியும் செய்யலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எது கரெக்டாக வரும்னு பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் இதை வந்து வீட்டுக்கு வெளியே தான் செய்யணும், வீட்டுக்குள்ளே எரிக்கக்கூடாது. ஸோ இப்போ எப்படி சுற்றி போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளாக் வைஸ், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் மூணு மூணு தடவை சுற்ற போகிறீங்க. அதாவது இடமிருந்து வலம், வலம் இருந்து இடம். இடது கையில் வச்சுக்கோங்க இந்த பொருட்கள் எல்லாமே இடது கையில் வச்சுட்டு சுற்றி போடுங்க. சுற்றிட்டு அதை நான் சொன்ன மாதிரி இதை எரிச்சிருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்களுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெடிக்கும்னு சொல்லுவாங்க, கடுகு வெடிக்கும். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நெடி வரும்னு சொல்லுவாங்க, நெடி வராதுன்னு சொல்லுவாங்க. திருஷ்டி இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக நெடியே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பெரியவங்க சுற்றி போடும்போது கேள்விப்பட்டிருப்போம். இதற்கு கூட இன்னும் பார்த்திங்கன்னா வலம்புரி இடம்புரின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி இதற்கு கூட வச்சு சுற்றி போடலாம்.
பட் இது இது எல்லாமே ஆப்ஷன் தான், இருந்துச்சுன்னா நீங்கள் சுற்றலாம். பட் மற்றபடி இந்த ஐந்து பொருட்கள் மட்டுமே போதுமானது. ஸோ இதை வந்து நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். நமக்கு வந்து பண வரவில் வந்து தடைகள் இருக்குது, வருமானம் வரலை, கடன் பிரச்சனை இருக்குது. நமக்கு வந்து வருமானம் வந்தால் தான் அந்த கடனை அடைக்க முடியும். ஸோ சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்யணும், வேலை செய்கிற இடத்துல நம்ம நல்லா முன்னேறணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கண் திருஷ்டி நீங்கிடுச்சுனாவே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் நீங்கிட்டாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நேர்மறை ஆற்றல் வர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த நேர்மறை ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எப்போவுமே திருஷ்டி கழிக்கிற முறைன்னு சொல்லிட்டு இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி மாற்றம் தெரியும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து செய்யுங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் எரிக்க போகிறீங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய நெருப்பில் போடலாம், அப்படி இல்லைன்னா பேப்பரில் வச்சு அந்த பேப்பரில் நீங்கள் எரிச்சிடலாம். ஸோ இதை செய்யும் பொழுது அடியில் த பேப்பரில் வைக்க போகிறீங்க அப்படின்னா கீழே வந்து கருப்பாயிடும், நெருப்பு பிடிக்கும் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அடியில் ஏதாச்சும் ஒரு பிளேட்டோ இல்லை அந்த தூபக்காலோ வச்சு அதில் நீங்கள் எரிக்கலாம். ஏன்னா எல்லாராலையுமே கோகோனட் ஷெல் கொட்டாங்குச்சி பயன்படுத்தி செய்ய முடியுமான்னு தெரியாது. அப்போ பேப்பர் பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். ஸோ உங்களுக்கு எது ஆப்ஷன் பார்த்துட்டு அதை நீங்கள் கரெக்டாக தொடர் செய்யுங்க. செய்யும் பொழுது கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்போ இதெல்லாமே செய்ய முடியல, வேறு என்ன நான் வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்துக்கோங்க, முழு லெமன் எடுத்துக்கோங்க. அதை இதே மாதிரி இடது கையில் வச்சு மூன்று மூன்று முறை நான் சொன்ன மாதிரி clock wise anti clock wise சுற்றிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு வாசல், அதாவது வீட்டுக்கு வெளியே பண்ணலாம், இல்லைன்னா முச்சந்தி மூன்று ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை செய்கிற இடத்துல போயிட்டு வச்சுட்டு இடது காலில் அதை நசுக்கி விட்டுட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். இந்த மாதிரி எந்த திருஷ்டி கழிச்சாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரும் பொழுது யார் திருஷ்டி கழிக்கிறாங்களோ அவங்க கை கால் கழுவிட்டு அலம்பிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். அதாவது யார் சுற்றி போடுறீங்களோ அவங்க கை கால் கழுவணும். இதை வந்து நீங்கள் ஒரு வயது குழந்தை, அதாவது ஒரு வயசு கம்ப்ளீட் ஆகிடும் பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்குலேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேணாம். மற்றபடி பெரியவங்க அனைவருக்குமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான சுற்றி போடக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியலன்னா எளிமையாக ஒரே ஒரு கற்பூரம் வச்சு சுற்றி அதை நீங்கள் வாசலில் போட்டு வந்துடுங்க. ஸோ இந்த நிறைய விஷயங்கள் இருக்குது திருஷ்டி கழிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அதில் இது எல்லாமே முக்கியமான விஷயம். அடுத்து நமக்கு ஒரு சில டவுட்ஸ் வரும். இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பொருட்கள் இல்லை இந்த சாம்பல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் பாதி எரிஞ்சிருக்கும். ஸோ இது எதுவாக இருந்தாலும் ஓகே, அதை அப்படியே நீங்கள் வந்து வெளியே வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தூபக்காலோட எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மண்பாங்கான இடம் மரத்துக்கடியில் கொட்டிடலாம். அதே மாதிரி ஒரு அந்த மாதிரி இட வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு கவர்லேயும் போட்டு குப்பையிலையும் போட்டுடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.